Bakthiglitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யங்கிரா விஷ்ணுமாயனுடைய பரிபூரணமான ஆசி உங்கள் வாழ்க்கையில் எப்பவும் நிலைச்சு நிற்கணும். அந்த வகையில் பார்க்கும்பொழுது நவ கிரகங்கள் நம்முடைய வாழ்வை நகர்த்துகின்றன. நமக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, பிறக்கின்ற எல்லாமே நமக்கு தெரியும், பிறப்பிலிருந்து நடக்கின்ற வகை. ஆனால் இறப்புக்கு அப்புறம் நம்முடைய வாழ்வு என்னன்னு யாருக்குமே தெரியல. புரிபடாத ஒரு புதிரான வாழ்வு தான் இது. நல்ல திறமையும் அறிவும் ஆற்றலும் இருந்தும் கூட தொழில் ரீதியாக மன ரீதியாக சில பாதிப்புகளை நாம் சந்திக்கும் பொழுது கலங்கி போகின்றோம். அந்த வகையில பார்க்கும் பொழுது மனிதனுடைய மனம் தெய்வத்தை நாடுகின்றது, தெய்வம் சார்ந்த இந்த ஜோதிடத்தை நாடுகின்றது. அந்த வகையில் ஆயிரம் ஆண்டுகள் கடந்தாலும் கூட அந்த நம்பிக்கை வீண் போவதில்லை. நவ கிரகங்களும் நவ கோள்களும் நம்மை இயக்கி கொண்டுதான் இருக்கின்றன. நாமும் அந்த கிரகத்திலேயே அந்த கோள்களில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறோம். அந்த வகையில் நவ கிரகத்துல சூரியன் சந்திரன் இரண்டுக்குமே வக்ரகதி அடைவதில்லை. அதே நேரத்தில் ராகுவும் கேதுவும் வக்ர நிலையில் தான் நகர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். மற்ற கிரகங்கள் வக்ர பயிற்சி ஆனாலும் கூட, நீண்ட கால பயிற்சி மற்ற கிரகங்களுக்கு இருந்தாலும் கூட, சனி பகவான் ஒரு மனிதனை உயர்த்தி உன்னதமான நிலையில் உட்கார வைத்து அழகு பார்க்கின்ற ஒரு அற்புத சக்தியும் சனி பகவான் தான். கர்மாவுக்கேற்ற பலனை தரக்கூடியவன் அவன் தான். நல்ல யோகம் இருந்தாலும் கூட அந்த யோகத்தை தடுத்து விடக்கூடியவனும் அவன் தான். ஆண்டி முதல் அரசன் வரை அத்தனையும் அவரையும் ஆட்டி படைத்து விடுவான், கதிகலங்க செய்து விடுவான். அந்த சனி பகவானும் வக்ரநிலை அடைகின்றார், வக்ர பெயர்ச்சி ஆகின்றார். சூரியன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய, ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய அந்த சூரியன் தான் நிற்கும் இடத்தில் இருந்து 5, 6, 7, 8, 9 ஆகிய இடங்களில் கோச்சாரத்துல சனி இருக்கும் பொழுது அந்த காலகட்டம் சனி வக்ர காலகட்டம், சனி வக்ர பெயர்ச்சி பேர். மனிதன் தன் வாழ்வில் ஒவ்வொரு காலகட்டத்தையும் கடந்துதான் வர வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் இந்த மனித பிறவிக்கு. அதே நேரம் ஜூன் மாதம் 29ஆம் தேதி 29/6/2024 முதல் நவம்பர் மாதம் 15ஆம் தேதி 15/11/2024 வரை 140 நாட்கள் பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்ரகதியில் சஞ்சாரம் செய்ய போகின்றார். பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் சஞ்சரிக்கும் சனி வக்ரமாகி சதய நட்சத்திரம் வரை சஞ்சாரம் செய்திருக்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் மீனராசி மீனத்தை பொறுத்த வரைக்கும் இப்ப சனியினுடைய இருப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏழரை சனியினுடைய தொடக்கம், விரய சனியாகத்தான் இருக்கின்றார். தொட்டதுக்கெல்லாம் விரயம். அந்த விரயம் மருத்துவ ரீதியா இருக்கலாம், தொழில் ரீதியா இருக்கலாம், இல்லறம் குடும்பம் சார்ந்து இருக்கலாம்.
எவ்வளவு சம்பாதிச்சாலும் ஒரு பானை, தங்கப்பானையாக இருந்தாலும் ஓட்டை இருந்துட்டா தண்ணீர் தங்குமா? அந்த நிலையில பார்க்கும் பொழுது பொருளாதாரம் மட்டுமல்ல, பேரும் புகழும் கூட சில நிலையில இழக்கின்ற ஒரு சூழ்நிலை, சந்திக்கின்ற ஒரு சூழ்நிலை தான் மீனராசிக்கு. அதே நேரம் ஏழரை ஆரம்பம், அதே நேரத்தில் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும் தான் பெரியவங்க சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து சனி வக்ரம் பாதி கிழமை தாண்டிட்டீங்க, கொஞ்சம் தூரம் தான், கண்ணு கெட்டிய தூரம் தான். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை மீனராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி 4ஆம் பாதம் உத்திரட்டாதி ரேவதி எவ்வாறு இருக்கும் இந்த சனி வக்ர பயிற்சி பார்ப்போம். மீனராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஏழரை சனியினுடைய தொடக்கம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஒரு நெருப்பு தொட்டால் சுடும் நெருப்பு, இல்ல நான் தொட்டு தான் பார்ப்பேன் அப்படின்னா அது வெறுப்பு தான். அந்த வகையில் இந்த சனி வக்ர பயிற்சி மீனராசிக்கு சனி பகவான் தரக்கூடிய ஒரு 140 நாட்கள் ஒரு நல்ல வாய்ப்பு, ஒரு நல்ல சந்தர்ப்பங்க. ஏங்க, ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்குது, அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்விட்டு விட்டுட்டோம்னா, வாய்ப்பு வாசல்ல நிற்கும் போது நம்ம தூங்கிட்டோம்னா, அதை மாதிரி தாங்க கவிஞர் கண்ணதாசன் எவ்வளவு பெரிய ஆளுங்க, எவ்வளவு பெரிய கவிஞர் திரைத்துறையில, அவருக்கு அந்த விருது கிடைக்கும் பொழுது தூங்கி விடுகின்றார், காலம் கடந்து விடுகின்றது, அந்த விருதை வாங்குகின்ற ஒரு வாய்ப்பு இல்லாமலே போய்விடுகின்றது. எத்தனை பேருக்கு அந்த வகையில பார்க்கும்போது வாய்ப்பை தவற விட்டு விட்டாலே ஒரு மிகப்பெரிய இழப்பு தானே. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை சனி பகவானே தருகிறார். யாருக்கு? மீனராசிக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் அதாவது சொல்வாங்கல்ல, அந்த சூரியன் தந்தை வழியில இதுவரை ஏற்பட்ட அவமானங்களா இருந்தாலும் சரி, பிரச்சனையா இருந்தாலும் சரி, பூர்வீக சொத்து சம்பந்தமான வம்பு வழக்குகளா இருந்தாலும் சரி, சகோதர சகோதரிகள் வழக்குகளா இருந்தாலும் தீருகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த 140 நாட்கள். என்ன நிதானமா இருக்கணும், பொறுமையா இருக்கணும், அவசரப்படக்கூடாது. எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும், அதீத ஆசைகள் ஏற்படும், களங்கம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஆனாலும் கவலைப்படாதீங்க. ஏன்னா வெறும் சனி பயிற்சியை மட்டும், சனி வக்ர பயிற்சியை மட்டும் Chozhi prasannam கிடையாது. மற்ற கிரகங்களுடைய இருப்பு அந்த வகையில உங்களை காக்கின்ற ஒரு ரட்சகன் யாருன்னா செவ்வாய் தான். இந்த மீனராசிக்கு இந்த சனி வக்ரவாகிய பயிற்சி ஆகிய இந்த 140க்குள்ள உங்களுக்கு ஒரு கவசமாக இருந்து காக்கக்கூடியவன் செவ்வாய்.
அந்த வகையில விரையிடங்கள் ஏற்பட வாய்ப்பு இருந்தாலும் கூட அதில் இருந்து தப்பித்து விடக்கூடிய சூழ்நிலையும் புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மையுடைய செவ்வாய் செய்வார். குடும்பத்துல அமைதி நிலவும். இது ஒன்றும் போறாதா? குடும்பத்துல அமைதி நிலவுவதற்கான ஒரு அற்புதமான சூழ்நிலை. பிரிந்த குடும்பங்கள், அது கணவன் மனைவியா இருக்கலாம், பிள்ளைகளா இருக்கலாம், யாரா இருந்தாலும் ஒன்று சேர்வதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம். அதே நேரத்தில் எதிர்த்தவர்கள், பம்பு வழக்குகள், அரசியல்ல ஆன்மீகத்துல பொது வாழ்க்கையில எதிர்த்தவர்கள் அடங்கி போவார்கள். உங்கள் மீது பொறாமையும் பொச்சரிப்பு கொண்டவர்கள் நகர்ந்து விடுவார்கள். அதே நேரம் ஏழரை சனியுடைய முதல் பகுதியில மீனராசிக்காரர்கள் எவருடனும் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். ஒன்னே ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுறேன். நமக்கெல்லாம் தெரியும் ஏழரை சனி, அர்த்தாசிரம சனி, ஜென்ம சனி, பாத சனி, கண்டக சனி, பொங்கு சனி, எத்தனையோ சனி பகவானுடைய வலைகள் இருந்தாலும் கூட நாக்கு சனின்னு சொல்லுவாங்க. நாக்கில சனி. நீங்க நல்லது போய் யாருக்கு சொன்னாலும் சரி, சொந்த பந்தத்துல சொன்னாலும் அது உங்களுக்கு எதிராகவே திரும்பும். பேசுகின்ற வார்த்தையின் மூலமாக வம்பு வழக்குகள் வந்து சேரும். கொஞ்சம் கவனமா இருங்க, நிதானமா இருங்க. அதை மட்டும் இந்த 140 நாட்கள் செய்து விட்டாலே போதும். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருந்து விட்டீர்கள் ஆனால் ஏழரை சனியினுடைய தொடக்கமே உங்களை காத்துவிடும். கடந்த காலத்தினுடைய கசப்பான அனுபவங்களும் எதிர்காலத்தினுடைய பயம் இல்லாத நிகழ்காலம் உங்க கையில இருக்குங்க. அதைத்தான் இந்த 140 நாட்கள்ல சனி பகவான் செய்ய போகின்றார். சனியை மாதிரி கொடுக்கிறவன் யாரும் இல்லைங்க. சனி யாரையும் கெடுப்பதில்லை. அதை கெடுப்பது என்னவோ நம் மனமும் உடலும் தான், நாம் தான் காரணம். அந்த வகையில சனி பகவான் உங்களை உயர்த்தி உன்னதமான நிலையில இந்த 140 நாட்கள் உட்கார போகின்றார். அங்க இருப்பதும் இல்லாம கீழே தடுக்கி விடுவதும் உங்களுடைய கர்மா. சற்று கவனமா இருங்க. குரு உங்களை பொறுத்தவரை தேவகுரு கைவிட்டாலும் அசுர குருவாகிய சுக்கிரன் துணை இருப்பதனால நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சுக்கிரன் மட்டுமல்ல, அவன் மட்டுமே உங்க வாழ்க்கைக்கு துணையாக இருக்கின்றான். அது மட்டும் கிடையாதுங்க, உணர்ச்சி வசப்படுவதற்கும் தவறான வார்த்தைகளை உபயோகப்படுத்துவதற்கான சாத்தியக்கூறு வாய்ப்புகள் இருப்பதனால கவனமா இருங்க. உங்களை எளிதில் உணர்ச்சி வசப்படுத்தி விடலாம். மீனராசியில் இருக்கக்கூடிய ஆண் பெண்கள் இருவரையும் பார்த்தீங்கன்னா எளிதில் ஏமாற்றி விடலாம். கவனமா இருங்க. ஏமாற்றி அதாவதுங்க, நாம யாரையும் ஏமாற்றவும் வேண்டாம், நான் ஏமாந்து போகவும் வேண்டாம். அந்த வகையில் ஒரு நல்ல மாற்றம், தொழில நல்ல மாற்றம், அரசு துறையில ஒரு நல்ல மாற்றம், நல்ல வேலை கிடைக்கும், நல்ல திருமண யோகத்தை இந்த காலகட்டத்தில் கிடைக்கும், புதிய முயற்சிகள் பலனளிக்கும். அதே நேரம் களத்திரக்காரர்கள் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் ஒருவரே இந்த சனி வக்கர பயிற்சியில் உங்களுக்கு ஆதரவாகவும் துணையாக இருக்கின்றார். ஏழரை சனி நடைபெறும் கட்டத்துல ராசியில ராகுவும் நிலையாக இருக்கிறார். அது மட்டும் கிடையாது, களத்திரக்காரர்கள் சுக்கிரன் மட்டுமல்ல, அசுர சக்தியாகிய சர்வசக்தியாகிய ராகு சாதாரண ஆள் இல்லைங்க. ஒன்னே ஒண்ணுதான் ராகுட்ட தப்பு, மனச அதீத ஆசையை தூண்டுவார். அதன் காரணமாக இருப்பதை இழக்க செய்து விடுவார்.
அதீத ஆசை, அரசியல் ஈடுபட சொல்லுவார், நல்ல வீடு கட்ட சொல்லுவார், நல்ல காதல் திருமணத்துக்கு செய்வார். தவறான எண்ணத்தை தோற்றுவித்து அதன் காரணமாக பேரையும் புகழையும் தள்ளிவிடும். கொஞ்சம் கவனமா இருங்க. ராகுவும் நிலை கொண்டுள்ளதுனால சிறு சிறு சண்டைகளும் சச்சரவுகளும் வரத்தான் செய்யும். அதே நேரத்தில் வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலையை அவர் அமைத்து தருவார். வண்டி வாகனங்களை போகும்போது கவனமா போங்க. மனதில் உள்ளதை பட்டுன்னு போட்டு உடைச்சிடாதீங்க. நிதானமாக பொறுமையாக இருப்பதற்கான சூழ்நிலை, நினைத்ததை நினைத்தபடி நடக்கின்ற ஒரு நல்ல சூழ்நிலை, உங்க கனவு மெய்ப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை, நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றத்தையும் தரக்கூடிய ஒரு வாய்ப்பு, ஒரு அருமையான சந்தர்ப்பம், இழந்ததை திரும்ப பெறுவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு, நல்ல தொழிலில் ஒரு முன்னேற்றம், வாங்கிய கடனை அடைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தையும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சனி பகவான் தரப்போகின்றார். சனி வக்ர பயிற்சி நான் முன்னாடியே சொன்னேன். மீன ராசியை பொறுத்தவரை ஏழரை சனியினுடைய தொடக்கம்தான் விரய சனியாகத்தான் இருக்க போகின்றது. இருந்தாலும் இந்த சனி வக்ர பயிற்சியில உடல் ரீதியாக மன ரீதியாக சரியாக அமைந்து கொள்வீர்களானால் ஏழரை சனியுடைய தொடக்கமே உங்களுக்கு வெற்றியை தரும். அதாவது செல்வமும் பேரும் புகழும் படைத்த மனிதனுடைய தொடர்பு இந்த ஒரு காலகட்டத்தில் ஏற்பட போகின்றது. அதன் காரணமாக தட்டு தருமாறிய தொழில் நல்ல முன்னேற்றம் பெறும். பெரிய மனிதனுடைய தொடர்பு, உயர்ந்த பதவி, பேரு, மரியாதை, புகழ் அத்தனையும் கிடைக்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை. மதிர்மேல் புனையாக இருந்த உங்க வாழ்க்கை தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை, அருமையான ஒரு வாய்ப்பு. கவனமாகவும் நிதானமாகவும் இருந்தார்களானால் என்னை பொறுத்தவரை 12 ராசி 27 நட்சத்திரத்துல மீன ராசியை பொறுத்த வரைக்கும் நினைத்த காரியத்தை நினைத்தபடி நடக்கின்ற நல்ல சந்தர்ப்ப வாழ்வு அமைகின்ற ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையை சனி பகவான் அமைத்து தருவார். அதே நேரம் ஒரு மனிதனுக்கு பலம் வேணும். உடல் பலம், தேக பலமோ மனோபலமோ இல்லை, தெய்வ பலம். அந்த இடத்துல தான் கொஞ்சம் எனக்கு சங்கடம். தெய்வ பலம் குறைபட்டு கொண்டிருக்குமோ, குறைபட்டிருக்குமோ என்றுதான் எனக்கு ஒரு மனதில் தோன்றுவதால நீங்க பைரவருடைய துணையை எடுத்துக்கொள்வீர்களானால், ஏன்னா பைரவர் வந்து சனி பகவானுக்கு குரு. அது மட்டும் கிடையாது, என் அன்னை பராசக்தி குருமண்டல ரூபிணி, தட்சிணாமூர்த்தி ரூபிணி எல்லாம் சொல்லக்கூடிய பைரவ பத்தினி. ஆக மூன்று சக்தியை தரக்கூடிய ஒரு இயல்பு பைரவர் வழிபாடு. இந்த 140 நாட்கள்ல வரக்கூடிய ஏதாவது ஒரு வளர்பிறை தேய்பிறை அஷ்டமியில ஒரு பூசணிக்காய் வாங்கி ரெண்டா கட் பண்ணி அதுல நெய்யோ நல்லெண்ணெய்யோ பைரவருக்கு தீபம் ஏற்றி அருகில் உள்ள பைரவர் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். முடிந்தால் திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய பைரவருக்கு, இந்த பைரவத்தை ஒரு சிறப்பு என்னன்னா, பூமிக்கு அடியில பாதாளத்துல பாதாள பைரவராக கையிலே காலச்சக்கரத்தை பிடித்திருக்கின்ற ஒரு அற்புதமான பைரவ வடிவம். காலத்தையே மாற்றுகின்ற வல்லமை இவருக்கு உண்டு. ஏழரை சனி தொடக்கத்திலேயே உங்களுக்கு நல்ல பாதையை அமைத்து தருகின்ற, மனசையும் உடம்பையும் நல்ல பாதையை நோக்கி நகர்த்துகின்ற சக்தியை இந்த கால சக்கர பைரவர் தர இருப்பதனால இங்கு சென்று அந்த பூசணிக்காய் பரிகாரம் செய்து 51 108 எலுமிச்சம்பழ மாலையை கோர்த்து அணிவிப்பீர்களானால் மீனராசிக்கு 140 நாட்கள் கடந்த காலத்தினுடைய கசப்புகளும் ஏமாற்றங்களும் மறந்து எதிர்காலத்துல பயம் இல்லாத நிகழ்கால நிம்மதியான ஒரு காலமாக அமைய இந்த சனி பகவானுடைய சனி வக்ர பெயர்ச்சி உதவி செய்யும்.